இப்போல்லாம் டிவியோ இல்லை ஃபோனோ கொஞ்சம் பிரச்சனையானா நீங்கள் உடனே அடுத்த புது ஃபோனை ஆன்லைனில் பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க, எதை வாங்கலான்ட்டு. கடைசியாக நீங்கள் எப்போ ஒரு டிவியோ இல்லை ஃபோனையோ எடுத்து ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணீங்க? தெரியல, அப்படி தானே? அதே மாதிரி தான் இப்போ மனுஷனோட மனசும் ஆயிடுச்சு. புருஷன் பொண்டாட்டி கூட இப்போ ஒரு சண்டை வாக்குவாதம் அப்படின்னா அவ்வளோதான், சரி பண்ணலான்னு யாரும் யோசிக்கிறதே கிடையாது, உடனே மாற்றுறது தான். மறக்காதீங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட இப்படியெல்லாம் கிடையாதுங்க. டிவி ஃபோன் எல்லாம் மெனக்கெட்டு நாங்கள் சரி பண்ணலான்னு முயற்சி செய்வோம். ஆனால் இப்போது ரிப்பேரை விட மாற்றுறது ரொம்ப ஈஸியாக தெரியுது, அப்படி தானே? அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எப்போவும் புதுசு புதுசுன்னு ஒன்றீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிறதோட அருமை உங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. மறக்காதீங்க, உங்கள் கையில் இருக்கிறத நல்லா பார்த்துக்கோங்க, அதை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள், ஒரேடியாக மாற்ற ட்ரை பண்ணாதீங்க. கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் எப்படி நடத்துகிறீங்களோ அப்படி தான் நீங்களும் நடத்தப்படுவீங்க.
NambikkaiKural, உங்கள் மன வலிமையை ஊக்குவிக்கும் ஒரு குரல். இந்த மாதிரியான மோட்டிவேஷன் வீடியோஸ் வேணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடர்வோம் என்றும் நம்பிக்கையுடன்.